ஏடாம்மா லேட்டு?
தலைவரே, ரெண்டு பேரை ஊர்வலம் அனுப்பிச்சிட்டு நேரா உங்களை தான் தலைவரே பார்க்க வந்தோம்.
தலைவரே, அங்க போயிட்டு இருக்கிற ரகசியத்தெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு உடனே சொல்றேன். வந்து சேர்ந்துருங்க.
சரி.
லேட் பண்ணாதீங்க.
சரி, சரி. டேய், நம்ம வெளியூருக்காரன் யாருக்கும் சந்தேகம் வந்துடக்கூடாது.
சரி தலைவரே.
சரி தலைவரே.
உஷார்.
வரட்டுமா தலைவரே?
டேய், செலவுக்கு எதனா வச்சிருக்கீங்களாடா?
தலைவரே. இல்ல தலைவரே.
எது இல்லையா? போதுமாடா?
தலைவரே, இதே போதும் தலைவரே.
போதுமா?
தலைவரே, வரட்டுமா தலைவரே?
உஷார்.
தலைவரே, எங்களை பத்தி கவலைப்படாத தலைவரே.
சரி.
உங்க கூடயே இருக்கிறேன். எங்களை பத்தி உங்களுக்கு தெரியாதா?
சரி.
எல்லாம் நான் பாத்துக்கிறேன் தலைவரே. வரட்டுங்களா?
ஓகே, ஓகே.
டேய், வாங்கடா.
ஏம்பா, டீ ஒண்ணு கொடுப்பா.
நீ பேப்பர்ல ஒண்ணும் விஷயம் இல்ல.
வட மாநிலத்தில் பில்லி சூனியம். மாம்ச, நம்ம ஊர்ல பெரிய மந்திரவாதி வந்திருக்கானாமே, உண்மையா?
ஆமா மச்சான், வந்துக்கிறாரு.
ஏம்பா, அந்த மந்திரவாதி பாத்தீங்களாப்பா? வீட்டுல ஒரே சண்டை சச்சரவா இருக்குப்பா. வீட்டுல இருக்கிற ஆடு மாடெல்லாம் சாவுதுப்பா. பயிர் பச்சை ஒண்ணு கூட விளைய மாட்டேங்குதுப்பா. ஒரே ரகலையா இருக்குதுப்பா எனக்கு எங்க வீட்லயும். அந்த சாமியார் பார்த்தா கொஞ்சம் சொல்லுங்கப்பா.
அதோ வராரு, அந்த சாமி தான்.
சாமி வாங்க சாமி, வணக்கம்.
ஆ, வணக்கம்.
தம்பி, சாமிக்கு ஒரு டீ கொடு. சாமி, நீ பெரிய மந்திரவாதி கேள்விப்பட்ட சாமி. எங்க வீட்டுல சூனி வச்சுக்கிற பேசிக்கிறாங்க சாமி. ஒரே சண்டை சச்சரவா இருக்குது, ஒரே ரகலையா இருக்குது சாமி. அதை நீ தான் சாமி கண்டுபிடிக்கணும்.
நான் கண்டுபிடிச்சிடுறேன், நீ எதுவும் பீலிங் படாத. நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற?
சாமி, நீங்க தான் சாமி எடுக்கணும். வாங்க சாமி, வீட்டுக்கு போலாம்.
சரி, நீ போ, நான் என் கார்ல வந்துடுறேன்.
சரி சாமி.
ஆ, சரி.
எங்க இவ்வளோ லேட்டா வரீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, ஒரு மந்திரவாதி பார்த்துட்டு வரேன், அதனால தான் லேட்டு.
என்னங்க சொன்னாங்க?
ஏமா, நம்ம நிலத்துல யாரோ சூனி பாம்பு வச்சிருக்காங்களாம். அதனால தான் நம்ம ஆடு மாடுலாம் சாகுது, நம்ம நிலம் பயிர் ஏற மாட்டேங்குது, நமக்குள்ள அடிக்கடி சண்டை வந்து நிக்குது. அதான் சாமியார் பார்த்து வந்திருக்கிறேன்.
அப்படியா சொன்னாங்க? அப்படின்னா அப்ப மந்திரவாதியை வர சொல்லிருங்க. மந்திரவாதி சொன்ன மாதிரி செஞ்சிடலாம்.
ஆ, வரேன். ரெண்டு பேரும் சங்கு சக்கரம் போடுறேன், அதுல உக்காருங்க. யாரு வச்சாங்கறத நான் கரெக்டா இப்பயே சொல்லிடுறேன்.
ரெண்டு பேரும் இதுல கை திரும்பி உக்காரு. வா, ரெண்டு பேரும் கூப்பிட்டுங்க.
ஜெய் ஜக்கம்மா.
உனக்கு ஒரு பொம்பளை, ரெண்டு ஆம்பளை சேர்ந்து வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு நிம்மதியே கிடையாது. மாடு செத்துச்சா?
செத்து சாமி.
ஆடு செத்துச்சா?
செத்து சாமி.
அந்த பக்கத்து கொள்ளக்காரன் வந்து பக்கத்துல ஏறு ஓட்டும் போது ஓடக்குது வந்து சண்டை வாங்கினானா?
நிலத்துல பிரச்சனை வந்துச்சு சாமி.
வந்துச்சா? இதெல்லாம் ஏன் வந்துச்சு? இதெல்லாம் இருந்ததால தான். இதெல்லாம் எடுக்கணும், போகணும், நல்லா நீ இருக்கணும்னாக்கா இதெல்லாம் எடுத்துடலாமா?
சாமி, எப்ப டைம் எடுத்துருங்க சாமி.
கண்டிப்பா.
குடும்பம் நல்லா இருக்கணும் சாமி. உங்களை நம்பி தான் சாமி இருக்கிறோம்.
எந்த செலவானாலும் எடுத்துடலாமா?
எடுத்துடலாம் சாமி.
நான் எதை சொன்னாலும் கேட்பீங்களா?
கேட்கறேன் சாமி.
ரைட்டு, எடுத்துடலாம் அப்படின்னா.
சாமி, இது யார் சாமி வச்சிருப்பாங்க சாமி?
உனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவன், உன் கூடயே இருந்தவன்.
சரி சாமி.
வளர்த்த கடா மார்ல பாஞ்சா மாரி உனக்கு பாஞ்சிட்டாங்க.
சரி சாமி.
உன் சாப்பாடு நல்லா சாப்பிட்டவன் என்ன உனக்கு துரோகம் அதிகமா செஞ்சுட்டான்.
ஏங்க, அந்த மாரிமுத்தா தாங்க இருக்கும்.
ஆமா தான், நம்மள எப்படி நம்ம ரந்தத்தை ஆனந்தமா இருக்கும். ஆமா சாமி, அந்த சோத்துக்கு இல்லாதவன் வந்து நைட்டா அந்த வீட்லயே குடும்ப வேலைக்கு வேலை வச்சிருந்து அவனை வளர்த்து விட்டு வண்டி கிண்டி வாங்கி விட்டு அவனை வளர்த்து விட்டேன் சாமி. அவனால தான் எனக்கு பிரச்சனை எனக்குன்னு சொல்லு சாமி.
பாத்தியா, நான் சொன்னது கரெக்டா போச்சா? அவனே தான், அவனே தான் உனக்கு வச்சான்.
சரி சாமி, இது எடுத்து என்ன நல்லபடியா எடுத்து கொடுத்து என் குடும்பத்தில் பிரச்சனை பண்ணி கொடு சாமி.
கண்டிப்பா, கண்டிப்பா. நான் அதுக்கு தானே வந்திருக்கிறேன். நான் வந்ததே அதுக்காகத்தான்.
ஏங்க, அவனை எப்படி நம்ம பிள்ளைக்கு பிள்ளையா வளர்த்தங்க, கடைசியில வளர்த்த கடாவே மார்ல பாஞ்ச மாதிரி பண்ணிட்டாங்க. அவனை சும்மாவே விடக்கூடாதுங்க. எவ்வளவு செலவு ஆனாலும் அவனை ஏதாவது பண்ணணுங்க.
சரி, பண்ணிடலாமா?
சாமி, எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல சாமி. எங்களுக்கு எப்படி சூனியம் வச்சானோ அதே மாதிரி அவனுக்கு செய்யணும் சாமி.
சரி, எழுந்திருங்க.
जटाटवीगलज्जलप्रवाहपावितस्थले कलेवलम्ब्य लम्बितां भुजङ्गतुङ्गमालिकां भवड्डमड्डमड्डमन्निनादवड्डमर्वयं चकार चण्डताण्डवं तनोतु नः शिवः शिवम्। जटाकटाह सम्भ्रम भ्रमन्निलिम्प निर्झरी विलोल वीचि वल्लरी विराजमान मूर्धनि धगद्धगद्धगज्ज्वलल्ललाटपट्टपावके किशोर चन्द्रशेखरे रतिः प्रतिक्षणं मम। धराधरेन्द्र नन्दिनी विलास स्फुरद्दिगन्त सन्तति प्रमोदमान मानसे कृपा कटाक्ष धोरणि निरुद्ध दुर्धरापदि क्वचिद्दिगम्बरे मनो विनोद मे तु वस्तु विनिर्गमक्रमस्फुरत्करालभाल हव्यवाग्धिमिद्धिमिद्धिमिध्वनन् मृदङ्ग तुङ्ग मङ्गलध्वनिक्रम प्रवर्तित प्रचण्ड ताण्डवाः शिव। विचित्र कल्पयोर्भुजङ्गमौक्ति पत्रजो गरिष्ठरत्नलोष्टयो सुहृद्विपक्ष पक्षयो कृष्णारविन्द चक्षुषो प्रजामही महेन्द्रयो समप्रवृत्ति कर्कदा सदा शिवं भजाम्यहम्। निनादवड्डमर्वयं चकार चण्ड ताण्डवं तनोतु नः शिवं शिवम्। जटाकटाह सम्भ्रम भ्रमन्निलिम्प निर्झरी विलोल वीचि वल्लरी विराजमान मूर्धनि भगद्भगद्धगज्ज्वलल्ललाट पट्ट पावके किशोर
இதெல்லாம் வச்சுக்கிறான். அந்த மாரி முத்துக்கு தானே வச்சுக்கிறான். நோன்றா நோன்றா நோன்றா.
जगदीश सुधीश भवेश विभो परमेश परात्पर भूतपित प्रणतं पतितं हत बुद्धिबलं जनतारण तारयतापि ततम्।
டேய் போதும்டா. டேய் நவுர்றா நவுர்றா. டேய் அது நவுந்து போயிட்டே இருக்குதுடா. நவுர்றா, சொல்றது கேளுடா.
எப்படி உனக்கு துரோகம் செய்கிறாங்க பாத்தடா. அம்மா, உன் பேர் என்னம்மா? சித்ரா. பாருமா பாருமா, உன் கண்கூடா பாருங்க, உன் குடும்பத்தை எப்படி கருவறக்க வச்சுக்கிறாங்கன்னு பாத்துக்குங்க. டேய், இதை எடுத்து போய் உஷாரா யாருக்கும் தெரியாத கொளுத்தணும். பாத்துக்கடா. எலுமிச்சை பழம் பாருடா, எலும்பு, இந்த முடி, இந்த கறி. டேய், இதுதான் உன் குடும்பத்தை கருவறக்கிற பொருளே. சுத்தமா மூடு, மூடுறா, மூடு. மா, ரெண்டு பேரும் உஷாரா உஷாரா கொண்டு போய் கொளுத்தணும். யாருக்குமே தெரியக்கூடாது. தெரிஞ்சிச்சு இது உங்களை அடிச்சிடும். உஷாரு இருக்கட்டும்.
இது எடுத்ததுக்கு எவ்வளவு சாமி?
<laughs> டேய், நான் பணமெல்லாம் வாங்கறதில்லடா.
சந்தோஷம் சாமி. பின்ன?
டேய், நான் பணம் வாங்கறதுன்னு தான் சொன்ன அவசரம். நான் அங்கங்க போனா 4 ஏக்கரா 5 ஏக்கரா வாங்குவேன். நீ இல்லாத பட்டவன், நீ 1 ஏக்கரா எழுதிட போதும்.
இதெல்லாம் ரொம்ப அநியாயம்.
டேய், ஓவரா போனா மறுபடியும் உனக்கு நான் சூனி வச்சிருவேன்.
ரெண்டு பேரும் ரத்தம் கக்கி செத்து விடுவீங்க.
சாமி, அப்படிலாம் பண்ண சாமி, ஏறி குத்துறேன் சாமி.
அப்படி வா போலாம்.
ஏய், ஏய், அதை தாண்டுங்க போடுறேன்.
ஏய் ராமு, சித்ரா, வாங்க. அது வந்து ஒரு ஏக்கரை எழுதி கொடுத்து போலாம். வரா வரா பாப்பா.
ஏன் சாமி?
கார்ல வர உன்னை நம்ப முடியாது. வந்து என் சொத்து எழுதி கொடுத்துட்டு போ, வா உட்கார்.
யோ, ஒரே ஏக்கர் ரெண்டே ஏக்கர் தெரியும் எனக்கு. சூனி வச்ச மாரியமுத்துக்கு மறுபடியும் நீ சூனி வையா.